கொள்கை முடிவு எடுக்கிறாங்க, இணைக்கிறாங்க, நாங்க அதை வரவேற்கிறோம், நாங்க அதை ஆட்சேபனை செய்யல. ஆனால் அந்த கொள்கை முடிவுக்கு நாங்க கட்டுப்படணும்னா ஜனநாயகப்படி மக்களை வந்து கூப்பிட்டு இந்த இது மாதிரியா கேட்கறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு ஒப்பீனியன் கேட்கணும். ஆனா அந்த ஒப்பீனியன் கூட கேட்காம நீங்க ஒரு ஒப்பீனியன் கூட கேட்காத நீங்க வந்து அறிவிக்கிறீங்கன்னா உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்த அதிகாரி யார்? நீங்க வந்து தன்னிச்சையா இந்த முடிவு எடுக்கல. தன்னிச்சையா இருந்தா ஆரணி பேரூராட்சியில வந்து புதுவாயில் வரையும் இணைக்க சொல்லி கேட்டுருக்காங்க. ஆனா புதுவாயில் வரையும் வடக்குநல்லூர், கோந்தவாக்கம், சின்னம்பேட்டை சேர்த்து இணைச்சிருக்கணும். ஆனா ஒரு பஞ்சாயத்து மட்டும் நீங்க இணைக்கிறதுக்கு எந்த அதிகாரி உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? கலெக்டர் உங்களை வந்து மல்லிகத்தை மட்டும் தனியா சேர்க்க சொன்னாரா? நீங்க வந்து ஆள்காட்டி வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க. அது யாருன்னு எங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய தெரியாது. இல்ல, இது தேவையில்லாத வேலை. இது முடிவு ஏற்பட வரையும் இங்கதான் இருப்போம். நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வாக்காளர் அட்டையும் ஒப்படைப்போம், குடும்ப அட்டையும் ஒப்படைப்போம், அரசு கொடுக்கக்கூடிய அந்த உதவி தொகையை புறக்கணிப்போம், கருப்பு கொடி ஏற்றுவோம்.